அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர், இன்னைக்கு வந்து சூரத்து துஹா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சூரத்து துஹா அது இறங்கின காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது வஹி இறங்கி கொண்டே இருந்தது. அந்த வஹியோடைய வெளிப்பாடு சில நாட்கள் நிறுத்தப்பட்டது, ஸ்டாப் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இதனால வந்து ஒரு 15 நாட்கள் வரை வஹி வரவில்லை என்று நம்ம ஹதீஸ்களில் தகவல் கிடைக்குது. இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப கவலையில் ஆழ்ந்தாங்க. சில மக்கத்து குறைஷிகள் வந்து அவங்கள பரிகாசமும் செஞ்சாங்க. முகமதுடைய இறைவன் வந்து ரசூலுல்லாவை கைவிட்டு விட்டான் என்பது போல பரிகாசம்லாம் செஞ்சாங்க. இந்த சூழல்ல தான் அல் குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குச்சு. வத்துஹா வல்லைலி இதா சஜா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த எமோஷனல் வந்து ரொம்ப லோவாக போகும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை இறக்குகிறான். எப்படி என்றால், அல்லாஹ் வந்து நபிகளாருக்கு ஒரு ஆறுதல் அளிக்கிறான். அந்த தோரணையில இந்த சூறா இருக்கும். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு பெற்றோர் வந்து ஒரு பிள்ளைக்கு ஆறுதல் அளிக்கிறாரோ, பிள்ளை சோகமாக இருக்கும்போது, அதை விட சிறந்த முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலை அளிக்கிறான். ஸோ இந்த சூரா மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்ல வரான்னா, நான் உன்னை கைவிடவில்லை, நான் உன்னை வெறுக்கவும் இல்லை, உங்களுடைய எதிர்காலம் வந்து சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதி அளிக்கிறான். யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, நம்ம வந்து குரானை விட்டு குரான் வஹி வருவது சில நாட்கள் தாமதமாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தூரமாக்கப்பட்டாங்க இல்லைங்களா? அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல போனாங்க, எப்போது வஹி மீண்டும் வரும் என்று. நம்ம கையில இன்று குரான் இருக்கிறது, இருந்தும் நாம் பல நாட்கள் அதை ஓதாம இருக்கிறோம். வீட்டில் ஒரு பரன் மேலே எங்கேயோ இருக்குது, செல்போன்ல இருந்தாலும் ஒரு அதை அதிகமாக நாம் எடுத்து பார்ப்பதில்லை. குரானுடைய ஆப்பை வாட்ஸ்அப்புக்கு கொடுக்குற நேரம் கூட. அப்போ நாம் வஹி அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தையை விட்டு தூரமாகிட்டோம். ஆனால் நம்மளுடைய உள்ளத்துல கவலையே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட அந்த கவலை நமக்கு இல்லை. அப்போ இந்த இடத்துல நம்ம நபி வழியை பின்பற்றவில்லை இந்த விஷயத்தில். மேலும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வத்துஹா, இது ஒரு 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 புதிய ஆரம்பம், ஒரு ஒளியுடைய உதயம். இது ஒரு பாசிட்டிவான ஆரம்பமாக இருக்குது. இருளுக்கு பின் ஒளி வரும் என்பது இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. மா வத்தாக ரப்புக வமா கொலா, உங்களுடைய இறைவன் வந்து கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை அல்லாஹ் சொல்றான். ஸோ இதுல நமக்கு என்ன தெரியும், நிறைய பேர் நம்மள என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு தேவையற்றவன் இந்த உலகத்துல, அது போல இருக்குது என்று நினைக்கிறாங்க. இது தவறான ஒரு எண்ணம்ங்க, சரிங்களா? உங்களுடைய அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான் என்ற எண்ணம் வந்து நமக்கு கிடைக்க வேண்டும் இந்த சூறாவை படிக்கும்போது. வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, இப்போது இருக்கக்கூடிய நிலையை விட மறுமை நிலை உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்றான். இது பிரமிக்க வைக்கும் ஒரு வாக்குறுதி என்று சொல்லலாங்க. நல்ல விஷயங்கள் வரப்போது உங்களுக்கு என்பதற்கான ஒரு ஃபியூச்சர்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வர இருக்குது என்பதற்கான அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி தான் அது. வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, நிச்சயமாக உன்னுடைய இறைவன் உனக்கு கொடுப்பான், நீங்க திருப்தி அடைவீங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொல்லி காட்டுறான். ஸோ நம்பிக்கையை மீட்டெடுக்க உதவக்கூடிய ஒரு ஒரு ஆயத்தமாக இந்த வசனம் செயல்படுவதை நாங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், நம்ம திருப்தி அடைந்தவங்களா நம்ம இருப்போம். மேலும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த முந்தைய அருட்கொடைகளை நம்ம நினைச்சு பார்க்கணுங்க. எத்தனை அருட்கொடைகள் நம்ம கொடுத்துருக்கோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதை நினைத்து உள்ளத்தில் நாம் ஒரு திருப்தி வர வைக்க முயற்சிக்க வேண்டும். இது மன அழுத்தத்துக்கு ஒரு முக்கிய நிவாரணமாக இருக்கு. மேலும் அதிகமாக அது மட்டும் இல்லாமல் சமூக நலனில் ஈடுபட வேண்டும். சரிங்களா? அனாதைகளை வந்து உதவ வேண்டும். மேலும் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். ஸோ சமூக சேவை செய்வது மன சோர்விற்கு ஒரு முக்கிய மருந்தாக இருக்கும். ஸோ மற்றவர்களுக்காக நாம் சேவை செய்வது நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுடைய உள்ளத்தை நிம்மதியால் கொண்டு நிரப்புவான்.